நம்மளும் பெருசா செஞ்சிருவோம் எல்லா உலகத்துல எல்லாருக்கும். உலகத்துல நாங்களும் குடும்பத்துக்காக இருந்தாலும் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் அது ஒரு அளவு சொல்லலாம், வெளி உலகத்துக்காக இருந்தாலும் முழுசா செஞ்சிடலாம். ரமலான்ல ஊர்ல என்ன செய்வோம், ஒரு ஃபுட் பேக் கொடுப்போம். ஆனா ஃபீலிங்கை சைத்தான் எப்படி ஏற்படுத்துவான்னா, டெய்லி அந்த குடும்பத்தை சாப்பாடு கொடுத்து கவனிக்கிற மாதிரி ஏற்படுத்துவான். அஞ்சு ஐயாயிரத்துல பார்சல் கொடுத்தோம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஐயாயிரத்தை பார்சல் கொடுத்தோம் தானே, யார்கிட்ட கூலி எதிர்பார்க்குறோம்? அல்லாட்ட. முடிச்சுட்டு போக வேண்டியது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் இது அவனுக்கு அஞ்சு நாளைக்கு போதும் பண்ணுவீங்களே, மற்ற முந்நூற்றி அறுபது நாள் அல்லாஹ் தானே பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா பேச்சு எப்படின்னு தெரியுமா, இவ்வளோ நன்றி இல்லாதவனு அப்படி. அஞ்சு நாளைக்கு நீ கொடுத்ததை ஒருத்தன் வித்துருவான் எங்கேயாவது. அவன் அஞ்சு அந்த பேக்கை கொடுத்து வித்துருவான். அவனுக்கு ஒரு அஞ்சு பேர்ட்ட பார்சல் கிடச்சிக்கணும் வைங்களேன், ஏழைகள்ல யாரோ அஞ்சு பேர்ட்ட பார்சல் கிடச்சி அவன் ஒரு பேக்கை வித்துட்டு அந்த வித்த செய்தி இவருக்கு வரும், உங்களோட பார்சலை தான் வித்தான் போல அப்படின்னு சொல்லி யாராவது சைத்தான் தானே சொல்லிடுவான். சொன்ன உடனே இவருக்கு மனசுல இதெல்லாம் மிஞ்சி போயிட்டு இவனுக்கெல்லாம் என்னது எல்லாம் அளவுக்கு மிஞ்சி போயிட்டு. அதனால தான் இது இந்த வேலை சிஸ்டம் ஒன்று ஏற்படுத்தணும். பெரிய பள்ளியை மையமாக வச்சு எல்லாரும் பிரித்து கொடுக்குற ஒரு சிஸ்டம் என்ன செய்யுது, என்ன பிரச்சனை வருஷம் ஃபுல்லாவாக கவனிச்சுட்டு இருக்கிறோம், டெய்லியாக கவனிச்சுட்டு இருக்கிறோம். யாராவது ஒருத்தர் பிச்சை எடுக்க வந்துடுவான். ஒருத்தர் கேட்குறாரு, உங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் மாட்டேன், சொத்தை எழுதி வைக்க போறீங்க இல்லையே, கொடுக்க போகிறது அஞ்சு ரூபா அல்லது ஒரு ரூபா கொடுத்துட்டு போய்த்துருங்க. சொத்துக்கு கேளுங்க இந்த கேள்வி, இவனுக்கு சொத்து எழுதி வைக்கலாமாண்டா கேள்வி கேளுங்க. ஐநூறுரூவா கொடுக்க போறீங்களா கேள்வியை கேளுங்க. ஆயிரம் ரூபா கொடுக்க போறீங்க இல்லை, கொடுக்க போறது மூணு ரூபா, அதுக்கே இவ்வளோ விசாரணை. சரியா விசாரிக்கிறாங்களா, திருப்தி அடைகிறாங்களா? இதுதான் நம்மளோட பிரச்சனை. கொடு எவ்வளவு கொடுத்து விட்டாலும் முழுமையாக கொடுத்தவர்களாக நாங்கள் ஆக மாட்டோம். எவ்வளவு நன்றி செலுத்தி விட்டாலும் முழுமையாக நன்றி செலுத்தினவர்களாகவும் ஆக மாட்டோம். அப்ப அதனால கொடுத்தவங்க பெருமை அடிக்க கூடாது, எடுத்தவங்க எப்பொழுதுமே நன்றி சொல்ல மறக்க கூடாது. அது இருந்து கொண்டே இருக்கணும். ஏன்னா முழுமையா நமக்கு என்ன செய்யலாது, நன்றி செலுத்தி விட முடியாது. அவனுடைய கஷ்டம், அவனுடைய சுமை, அவன் எங்கிருந்து எடுத்து அவன் எப்படி கஷ்டப்பட்டிருப்பான், எப்படி கொண்டு வந்து சேர்த்திருப்பான், எந்த நிலையில உனக்கு கொண்டு வந்து தந்திருப்பான்னு உனக்கு தெரியாது. அப்ப நீ ரெண்டு ஜசாக்கல்லாயர் சொன்னதுனால அது என்ன சரியாகிறாது. நன்றியை கடைசி வரைக்கும் நீ மறக்கவும் கூடாது, அவன் நிறைய கொடுத்தேன்னு பெருமை அடிக்கவும் கூடாது. அப்ப சிறப்பான வழி மூன்றாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்னென்றா, இந்த உள தூய்மை யார்கிட்ட எதுல, நான் மார்க்க விஷயத்தை மட்டும் சொல்லல, உலக விஷயத்திலிருந்து அற்ப குடும்பத்துக்கு செஞ்சதிலிருந்து கணவன் மனைவி பிள்ளை யாருக்கு செஞ்சதுலேருந்து எதிர்பார்க்க நிறைய சொல்லி காட்டக்கூடாது. பயான் எல்லாம் வீட்டுக்குள்ள வாரதே இல்லை, வீட்டுக்குள்ளேயும் சொல்லி காட்டக்கூடாது, மனைவிட்டே என்ன செய்யக்கூடாது சொல்லி காட்டக்கூடாது, மனைவி கணவன்கிட்ட சொல்லி காட்டக்கூடாது, பிள்ளைகள்கிட்ட சொல்லி காட்டக்கூடாது. வழிகாட்டலுக்கு விளங்கப்படுத்துறது வேற, அதை ஒரு குத்துற மாதிரி என்ன செய்யக்கூடாது சொல்லி காட்டக்கூடாது. சொல்லி காட்டாத எத்தனை கணவன் மாறிக்கிறோம், அவளை நம்ம பெத்தெடுத்த மாதிரி தான் சொல்லி காட்டிட்டு. அந்த மனைவியை நாங்க தான் பெத்தெடுத்த மாதிரி தான் சொல்லி காட்டி, நீ வீட்டில் எப்படி இருந்த, இப்போ எப்படி இருக்கிற, என்ன லைஃப் அப்படி. இதெல்லாம் ஒரு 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 ஜெனிவனான ஒரு கணவன் பேசுகிற பேச்சா? நிச்சயமா இல்லை. நீ வீட்டில் எப்படி இருந்த என்ன அப்படி என்ன ஒரு கேள்வி கேட்கிறது. அப்போ இந்த கேள்விகள் எல்லாமே விளங்குது நம்ம குவாலிட்டி குறைவான ஒரு கேரக்டர் வைஸ் என்ன ஒரு நல்ல தரம் இல்லாத வார்த்தைகள் என்று அர்த்தம். ஒரு திருமண வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்திக்கிறோம், நீ நல்ல ஒரு கணவனாக கிடைச்சிருப்பாய், நீ பொருளாதாரம் நிறைஞ்ச ஒரு கணவனாக கிடைச்சிருப்பாய், அவளுக்கு ஒரு அருளாகிக்கு நீ அருளாக நீ இருக்கிறாய். அப்ப அல்லாஹ் உன்னை அருளா வச்சுக்கிறாயிடத்துக்கு நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு போகாம அடுத்தவன்ட்ட நீ என்ன செய்றாய், உன்னை வந்து அப்படி சொல்லி காட்டிட்டு இருக்கிறான்னு சொன்னா நீ கொடுத்ததை நோ கொடுத்ததை வைத்து குத்தி காட்டிட்டு தான் என்ன செய்றாய். சொல்லி காட்டக்கூடாதுன்னா அது குடும்பத்துக்கும் சொல்லி காட்டக்கூடாதான், மனைவிக்கும் சொல்லி காட்டக்கூடாதான், பிள்ளைகளுக்கும் சொல்லி காட்டக்கூடாதான். உண்மையான திருப்தியாளன் யார் தெரியுமா? எவனுடைய பாராட்டாலும் அவனை எந்த ஒரு அசைப்பும் செய்யல, மகிழ்ச்சி ஏற்படலாம், ஆனா அவனுக்கு அவன் செய்யறது மட்டும்தான் அவனுக்கு சந்தோஷம், இன்னொருத்தர் வார்த்தை அவனுக்கு தேவையில்லை என்ற நிலைமையில இருக்கக்கூடியவர்கள் இருக்குதே, அதுதான் மிக பிரதானம். சோசியல் மீடியா இன்றைக்கு மிக நிறைய பரவுவதற்கான காரணமே அடுத்தவன் சந்தோஷம் அதுல நமக்கு கிடைக்கிறது தான். எது? லைக் பட்டன், பச்சை கலர், கிரீன், நோட்டிஃபிகேஷன், இந்த மாதிரி செய்திகள் மூலமா நம்மளை த்ரில்லிங்ல வச்சுக்கிற, எப்பயுமே என்தூசியஸ்டிக் பர்சன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து அவன் வச்சுக்கிறான். நம்ம எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு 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 மனசுல வந்து ஒரு உந்துதலை தந்துக்கொண்டே இருக்கும். ஒரு நோட்டிபிகேஷன் ஓப்பன் பண்ணி பாருங்க, ஹார்ட் பீட் குறையிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இல்லைங்களா? நோட்டிபிகேஷன் தான் நம்மளை எல்லா விஷயத்திலும் எடுத்து திருப்பிக்கிட்டே என்ன செய்யறது போறது. ஒன்றும் இல்லாதவைகள்ல உணர்வு, பாராட்டு, லைக் பட்டன், கொமெண்ட்ஸ், அதே போல என்ன அதுல வரக்கூடிய ரெண்டு வார்த்தை மாஷா அல்லா, மாஷா ஒன்றுமே இல்லாட்டி மாஷா அல்லா கொண்டு சந்தோஷப்படுற, மாஷா அல்லாடா போட்டிக்கிறானே அப்படின்னு ஒரு சந்தோஷம், மாஷா அல்லான்னு ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சுக்கிறது. எது எத்தனை மாஷா அல்லா, எத்தனை லைக், என்ன இது அற்பமான ஆசைகள், அற்பமான ஆசைகள். இது இதை இதிலிருந்து நம்ம வெற்றி பெறோம்டா நம்ம தலைமைத்துவ பண்பாடு நமக்கு வளருதுன்னு அர்த்தம். தலைமைத்துவ பண்பாடு உண்மையில் ஒரு பெரிய லீடர்ஷிப்ல உள்ள வந்து கீழே உள்ள நிறைய கொமெண்ட்டுகளுக்கு பெருமதியாக கொடுக்கப்படாது. ஃபீட்பேக்கே என்ன செய்யாது இருக்க. ஃபீட்பேக் வந்து ஃபீட்பேக்கு நீங்க கொடுக்க விட்டீங்கன்னா எல்லாரும் ஃபீட்பேக் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அந்த ஃபீட்பேக் யார்கிட்ட எடுக்கணும், எவங்கள்ட்ட எடுக்கணும், ஒரு ஒரு நிலைமை என்ன செய்யணும் இருக்கணும். இந்த அடிப்படையில் நீங்க புரிஞ்சுக்கொண்டீங்கன்னா மூணாவது அம்சம் நம்முடைய வந்து இஹ்லாஸ் பாதுகாக்கப்படுதல். எந்த உலக செயல்பாடோ மறுமை செயல்பாடோ எந்த செயல்பாடோ நம்ம செஞ்சமா அல்லாட்ட முறைப்பட்டமா எங்கேயாவது உங்களுக்கு கவலை ஏற்படுதா? கவலை ஏற்படும். நிறைய செஞ்சும் இந்த சமுதாயம் எனக்கு என்ன இப்படி செய்தே, குடும்பம் இப்படி சொல்லுதே என்று வேதனைகள் ஏற்பட்டா அல்லாட்ட சுஜூதுல என்ன செய்யுங்க, முறைப்படுங்க. அல்லாட்ட போய் ஆளுங்க, அதை வேதனையை அந்த இடத்துல என்ன செய்யுங்க, முறைப்படுங்க. ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக எங்க உள்ளத்துடைய ஓரங்கள் உள்ள கவலைகளை கூட அல்லாஹ் என்ன செய்யறான், அறிந்தவனாக இருக்கிறான். அந்த வேதனைகளை கூட அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ லா யுதிஉ அஜ்ரல் முஹ்சினீன், உபகாரம் செய்தவர்களுடைய கூலி அல்லாஹ் ஒரு பொழுதும் என்ன செய்வதில்லை, வீணாக்குவதில்லை. சின்ன விஷயங்களை நூறா பிரிச்சு அதனுடைய உணர்வை கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். அல்லாஹு தாலா அதை பாதுகாத்து வைத்திருப்பான். இந்த அப்ப தீன் என்ற பகுதியில நாங்க எந்த இடத்துல இருக்கிறோம், அந்த தீனுடைய பகுதியில் இருக்கிறதில் யாருக்காக இருக்கிறோம், எங்களுடைய இஹ்லாசுடைய நிலை என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.